மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகரில் மூன்று ஆண்டுகளில் போதை மாத்திரை விற்பனை தொடர்பாக பதினெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு மாத்திரைகள் பறிமுதல். விதிகளை மீறி போதை மாத்திரை மற்றும் மருந்துகள் விற்பனை செய்தால் மருந்தக உரிமை ரத்து செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கில் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் பேச்சு. மதுரை மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் அதிகளவில் கூல்லி பயன்படுத்துகிறார்கள். மாணவர்கள் பள்ளி வகுப்புகளிலேயே போதையில் அமர்ந்துள்ளனர் என மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் ஜெயராமபாண்டியன் பேச்சு. மதுரை மாநகர காவல்துறை சார்பில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் சேம்பர் ஆப் காமர்ஸ் அரங்கில் நடைபெற்றது. இதில் மதுரை மாநகரில் உள்ள மருந்து நிறுவனம், கடை மற்றும் பார்சல் சேவை நிறுவன உரிமையாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்கும் நடவடிக்கைகள் குறித்தும் விற்பனையை தடுக்கும் நோக்கிலும் அனைத்து மருந்து கடைகள் மற்றும் பார்சல் சேவை நிறுவனத்திற்கு காவல்துறை சார்பில் ஆலோசனை வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் மற்றும் அரசு மருத்துவமனை நிபுணர், துணை ஆணையர்கள் மற்றும் உதவி ஆணையர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மிக இந்த போதை தடுப்பு நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமாக பார்க்கிறோம். ஒன்று வந்து ஃபுட் அண்ட் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோடு இணைந்து நடக்கப்படும் ஜாயிண்ட் ரெய்ட் மூலமாக குட்கா மற்றும் புகையிலை பொருட்களுடைய தடுப்பு நடவடிக்கையாக கடந்த மூன்று ஆண்டுகளில் இதுவரை ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்து ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு எதிரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் அதனுடைய பார்த்தோம்னா பதிமூணு பதிமூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு கிலோ பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அதனுடைய மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ஜீரோ ஐந்து கோடி மதிப்பாகும். இதில் பயன்படுத்தப்பட்ட நாற்பத்தி மூன்று வாகனங்களும் கைப்பற்றப்பட்டு சிறப்பான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் சொல்லும்பொழுது எவ்வளோ கடைகள் வந்து நம்ம லைசன்ஸ் இது அடைச்சிருக்கிறோம், சீல் வச்சிருக்கோம்ன்றதையும் நம்முடைய தெரிவித்தார். அதற்கடுத்த பொருளாக பார்க்கும் பொழுது நம்முடைய கஞ்சா என்டிபிஎஸ் ஆக்ட் மூலமாக கடந்த மூன்று வருடங்களிலே மதுரை மாநகரில் பதியப்பட்ட வழக்குகள் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூத்தி இருபத்தைந்து. இதிலே ஒன்று ஒரு கிலோவுக்கு கீழே பதியப்பட்ட வழக்குகள் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு வழக்குகளும், ஒன்றுலேருந்து இருபது கிலோ வரை பதியப்பட்ட வழக்குகளாக முன்னூத்தி முப்பத்தி நாலு வழக்குகளும், இருபது கிலோவுக்கு மேலே that is commercial குவான்டிட்டின்னு சொல்லக்கூடியது அது ஒரு முப்பத்தெட்டு வழக்குகள் நாம் பதிவு செய்து கிட்ட கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோ உள்ள கஞ்சா பொருட்கள் பதிவு பறி பறிமுதல் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தைந்து எதிரிகள் அக்யூஸ் வந்து நம்ம எடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு தெரியப்பட்ட.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.